ஏய் மத்த தேடியா. ஏய் மத்த ஊத்தல.
யார் தேடியா? யார் தேடியா?
மத்த போடி உள்ள. ஊத்தல.
ஏன் சாப்பிட்டு பண்ணா இப்ப? ஐயோ தோடியா.
ஐயோ
ஏன் வீட்டுல உன்னதான் சொன்னாங்க, அக்கா தங்கச்சி வந்தா இந்த ஊர்ல இருக்கிற ஒழுங்கா தூக்கி வச்சு தலைவாணி திக்கு திக்குன்னு ஆரம்பிப்பாங்க. அடி போடி, கை வந்து இட்லி குண்டா மூஞ்சி போடியா. ஏய்
அப்படியே கை பிடிச்சி அப்படி
வாடா.
ஐயோ ரத்தம் வருது.
என்ன?
ஏம்மா சப்பு,
உன் வேற இல்ல ரத்தம் போயிட்டுனா நீ சாப்பிடா.
எனக்கு சப்பி பயக்கிற நல்லா சப்பு.
வா, எந்த வரல காமி வா.
வாடா விடு, நான் ஆள் மாத்திக்கிறேன்.
வாடா. ஆளு மூஞ்சி அவன் மூஞ்சி பாரு, நல்லா டியூப் நோ புடிச்ச மாதிரி இருக்கிறான். ஏய் எங்கடியா வா, அங்கடா போய்க்கிறா? வா இங்க வா.
ஆமா பாக்க
இங்க வாடி. கம்முனுடா, சும்மா கம்முனுடா. ஐயோ ஐயோ ஐயோ. ஏய் இங்க வா.
அவருக்கு ஒன்று போடு.
என்னடா சாப்பிட மண்ணா இப்ப? ஐயோ தோ
வந்த ஓட்டம் பாரு.
அப்படியே இந்த ஊர்ல இருக்கிறவங்க ஞாயிற்றுக்கிழமை பார்த்தாதான் தெரியும் இவளுங்க போச்சுங்க.
அப்படியாக்கா?
ஞாயிற்றுக்கிழமை கறி துணுங்க இருப்பாளுங்க. அவங்க அக்கா தங்கச்சி வந்தா சேர்த்து சூத்து பின்னாடி மாட்டுவாங்க.
ஆமாக்கா
அப்படியே வாரி வாரி குத்துப்பீங்க நீங்க அப்படியே. ஏய் வா.
ஆமாக்கா. எங்க வருவோம்?
ஏன் வர முடியாது?
நானே தூரத்தை என்ன ஆயிரும் கையை.
பாடியா
வரமாட்டேன்.
வரமாட்டியா? நாங்க வந்தா உடம்பு தோல் பிச்சுக்கோ.
கீழே இறங்கி போகாதடி.
ஏன்? என்ன என்ன என்ன? ஏய் வாடிங்க.
ஐயோ தேடி
நாடகக்காரனை கூப்பிடுறாரு.
வாடா.
எப்படியா?
மணி
நானு வந்த உடனே தப்பா நினைச்சிட்டேன். என்ன எப்பா இது, சில ஆம்பளைங்களாம் குடிச்சிட்டு இருக்கிறாங்களே அப்படின்னு தப்பு, சில ஆம்பளைங்களா குடிச்சிருக்கிறாங்களே அப்படின்னு தப்பா நினைச்சிருக்கேன். தப்பு கிடையாதுப்பா, நீ குடிக்கிறது தப்பே கிடையாது. இவனுங்களா கூட கொத்த நத்தத்துக்கு உங்களுக்கு ஒரு குவார்டர் பத்தாது.
அஞ்சு குவார்டருக்கா?
நீங்க நாலு குவார்டர் குடிச்சு நாய் மூந்து நக்கத்து பேசி எங்க கரான்னு தெரியலையே. தூமையா நாசு.
தோரணே ஒன்று போடு காக்கா.
போடா. போ, ஆளு ஆளு ஆளுகா என்ன?
எழுப்பு
போடா, எங்களுக்கு யார் தெரியும், போ.
எழுப்புமா, கை பிடிச்சிக்கின்னு ஏறுமா, கஷ்டப்படாதம்மா.
ஐயா புடி புடி.
போடா, எங்களுக்கு யார் தெரியும்? இது ஒரு ஆதாரம். என்னடா?
ஏமா நீ கையில முச்சின்னு ஏறாத, எந்த புச்சினு ஏறு.
என்ன என்னதுப்பா?
இல்லம்மா, ஸ்டேஜ் ஹைட் ஆகுது, உன்னால ஏற முடியாது. உனக்கு கைப்பிடி பையன் கிடையாது, அதனால எந்த புச்சினு.
அங்க என்ன ஆகுது? நான் பிடிக்கிறதுக்காடா பொட்டை. அவன் மூணு யார் அவன் பேர் எடுத்து போறான்.
தூக்கி தலை மேல போடுறா.
ஏய், ஏடா நீ எப்படி அந்த உங்க அம்மா வயசுல?
ஏமா தயவுசெய்து சொல்றேன், அது மட்டும் கேட்காத.
ஏன் மூணாவது மாசம்
2.5 மாசம் என்ன புடி வெளி கடாச்சிட்டாங்க. ஏமா உட்கார மாட்டியா?
இதுக்கெல்லாம் காரணம் அது தேவையா? இதான் காரணம். ஏந்திரு ஏந்திரி. ஏன் உனக்கு சப்போர்ட் வராங்க அவளுங்க? ஏன் வராங்க?
அச்சா வரமாட்டாரா?
நீ செய்யக்கூட கொடுமை அப்படிமா.
நானா உன்னை ஒரு அடி வச்சிருப்பேன் நானு. சொல்லாங்க.
என்னம்மா சொல்லணும்?
இது அப்பாண்ட போய்
சொல்லு.
என்னம்மா சொல்லணும்?
இன்னொரு வாட்டி சோறு போட சொல்லு.
நாய வேண்டும்.
அம்மா, இன்னொரு வாட்டி உனக்கு சோறு போடுங்கம்மா சொல்லிட்டம்மா.
உனக்கா போட அவன் விஷத்தான் கொடுப்பான் உனக்கு.
போ மூடிட்டு உட்காரு.
அம்மா, உனக்கு எவன் எங்கேயும் இல்ல. எதிர்க்கே உட்காந்துட்டு.
ஏய் சொல்லுடி அங்க.
அம்மா, என்னம்மா சொல்லணும்?
சொன்னதே சொல்லி. நான் சொல்றேன், கரண்ட்ல குத்த கை வச்சு செத்து போயான்.
அம்மா, எனக்கு முன்ன பின்ன கரண்ட்ல கை வச்சு செத்து பழக்கம் இல்லம்மா. ஒரே ஒரு தடவை நீ செத்து காமிச்சா உன்னை பார்த்து செத்துறம்மா.
எங்க சாவா சாவா பார்க்கலாம்.
சத்தியமா எங்க அப்பா அம்மா சாவறதுக்கே சொல்லி தரலம்மா.
எங்க அப்பா அம்மா டெய்லி கரண்ட்ல வச்சு செத்து செத்து போய் நிக்கிறாங்க.
அதனால தரடி சாவ சொல்றேன்.
ஏய் சேவடியா, அக்கா தங்கச்சி நீங்க அடிச்சு போனா நாளைக்கு ஒண்ணா சேர்ந்து போய் யாரும் குறை குறை பேசக்கூடாது. Don't cross speaking சொல்லு.
அம்மா, அக்கா தங்கச்சி இன்னைக்கு
வாய் திறக்கறால போடு. அப்படியே நடிக்கிற நடிப்பு நடிப்பு நடிப்பு. நல்லா ஏலக்கல் மேல நாய் ஏறி உட்காந்துங்கிற மாதிரி உட்காந்துங்கிறான் போடு. ரெண்டு சேர் போடுறானா நீ ஏறி உட்காந்துக்கிற.
அடிப்பா.
அட பாய் சூட்ரா.
மாமா கோவம் வந்துச்சு.
என்ன ஒரு பொம்பளையாவே மதிக்க மாட்டியா?
யாரு பொம்பளா? நீ யா பொம்பளா? நீ யாருன்னு சொல்லிட்டு கொடுத்தாங்களே?
யாரு
அஞ்சோ கால் மூணே முக்கா வந்து ஒரு ஒரு புள்ளைய வரல.
அப்படின்னா? டேய், இந்த கம்பெனில நான் ஒரு ஆள் தான் லேடிஸ்.
நீ லேடிஸ் கப்புல பெரியவ போதே நீ.
ஏய், இதெல்லாம் உன்னால வரத்துறா. என்ன வேலை பண்ற?
ஏம்மா, நீ உக்காதான உக்காந்துல
ஆ ஆ ஆ
இல்லம்மா. ஏய் செவிடா இரு. ஏம்மா, நீ உக்காதான உனக்கு சேர் போட பாரு.
ஆ ஆ
நீ உக்காதான உக்காந்து ஒரு வேளை நீ உக்காரும் போது ஆடுங்க நீ பிடிக்க போதுன்னு வச்சு செக் பண்ணி பார்த்து.
பிளாஸ்டிக் சேர்ல எங்க இருந்து ஆணி வரும்?
இல்லம்மா,
போற உண்டா போடு. என்னடா இது? போடுறா தூக்குடா அம்மாவே. காலை பிடிச்சா தூக்குவாங்க.
இல்லம்மா, நீ தூக்குற. ஏம்மா, என் நெஞ்சு பிடிக்காத.
என்ன அங்க என்ன ஆகுது? நான் குடிக்கிறது போட்டேன்.
ஏம்மா, யார் போய் போட்டேன்றா?
என்ன என்ன
உள்ள கை வச்சுக்கவா.
ஐயோ, எங்க அம்மா சாமா போச்சு.
ஏய், என்ன பண்ண?
என்னம்மா யாரும் எப்படி நிப்ப?
கவர்மெண்ட்டுக்கு டெண்டர் விட்டுக்கிறேன்.
இல்லம்மா, ஏம்மா நான் எட்டாத்த அடிச்சிருந்தீங்க, எட்டாத்த பிடிச்சி கட்சி முறை அப்படியே.
என்ன கூட்டலாம் கூத்தாரன் பத்தியா? யாருன்னா கத்தி இருந்தா கொடுமா, நான் குத்தின்னு செத்து போறேன்.
ஏம்மா நோ நோ நோ, நீலாம் குத்திக்காத, நான் தான் குத்திக்கிறேன்.
ஏன்? ஆ சரிப்பா,
ஏம்மா நீ குத்திக்காத, நான்.
நீ யாரே இல்லை, உன் அரைப்படி சூத்து ஆடுறாங்க.
அம்மா இடிச்சிட்டம்மா. இடம் மதியம் இடிச்சிட்டாங்கப்பா.
நவீன நவீன நவீன, ஏய் கேக்குறான்டா நவீன.
டேய் நவீனா,
அப்பனே என்ன பாச்சா?
ஏம்மா இடிச்சுனுக்கிற, ஏம்மா ரத்தம் வருதுமா, ஏம்மா முட்டினுக்கிற, ஏம்மா ஓய்வுது ரத்தம், ஏம்மா மணி குண்டுல.
எங்க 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 என்னதுடா? எங்க ஒழிச்சுங்கிற? எங்க இருக்குது மணிக்குண்ட?
டேய் ஏடா இது வலி கொண்டு
ஏய் மேலே ஏறி வா.
ஏம்மா கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு.
இதுதானே லெகின்ஸ் போட்டு வரத்துனாரு.
ஏய் என்ன கருப்பு? நான் செவப்புன்னு பார்த்தனே.
ஏய் கருப்புடா.
வா, ஏறி வா.
ஏம்மா ரெண்டு கைப்பிடிய.
உன் வெயிட்டுக்கு ஒரு கை போதும், ஏறி வா.
ஏம்மா என் வயிற்று நீ தாங்க மாட்டேன்.
ஐயோ, ஒரு கை போதும், ஏறு.
ஏம்மா ரெண்டு கைப்பிடி.
ஏய் போதும், ஏற.
ஏய் செவடியா ரெண்டு கைப்பிடி.
எம்மா துண்டுக்குது இது அடிக்கிறதுக்கு பாவம் பாவம்னு எத்தனை பேர் சொன்னீங்க. இந்த பையன் பண்ண வேலை தெரியுமா? அவ்வளவும் விஷ கொடுக்குது. வந்தாங்க, ஒரு சில பேர் சாப்பிட்டாங்க, பசி எடுத்துக்குது மறுபடியும் சொல்லிட்டு தெரிஞ்சவங்க பக்கத்துல திண்டிவனத்துல இருந்து வந்தாங்க.
ஏம்மா உள்ள டீ வந்து.
ஏய் அவங்க கிட்ட இருந்து சிக்கன் ரைஸ் வாங்கின சொன்னாங்க, வாங்கிட்டு வந்தாங்க.
சிக்கன் ரைஸ் வாங்கிட்டு வந்தாங்க. சிக்கன் ரைஸ் சாப்பிட்டாங்க. நான் எல்லாருமே பசங்க கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு அந்த ஏதோ சிக்கன் ரைஸ்க்கு அந்த சில்லி சாஸ், சோயா சாஸ் எல்லாம் கொடுத்தாங்க. அது வச்சிருந்தாங்க. என்ன பாத்துங்க, அவனை பத்தி சொல்றாங்கன்னு எதனா சொல்ல வர்றானா பாரு. இவர் மன்னரசன் ஆனார் இல்ல, அவர் தான் கம்பெனியோட தலைவர். இப்படி வந்தாரு. அவருக்கு பேக் பெயின், முட்டி வலிலாம் அதிகம். அதனால அதிகமாக மேடை மேலே நிற்க மாட்டார், உட்காந்துருவார் பட்டுன்னு. உள்ள உட்காந்து, நீ எப்பா முட்டி வலி தாங்க முடியலப்பா, அமிர்தாஞ்சன் தைலம் இருந்தா கொடுப்பா, அதாம பட்டுன்னு எடுக்கணும். இது என்ன கொஞ்சம் விஷ கொடுக்கு திப்பு திப்புன்னு போச்சு போரு. அந்த சில்லி சாஸ் குட்டி எடுத்துன்னு வந்து கொடுத்தான். அந்த ஆளு சரியில்லை, அந்த ஆளுக்கு படிப்பு அறிவு கூட சரியில்லை. இதுக்கு நான் முட்டி தேய்ச்சிட்டான். எரியுது எரியுதுன்னு உக்காந்துருக்கான். அதை பண்ண எனக்கு கம்முன்னு இருக்கக்கூடாது. எப்ப அது ரொம்ப தாங்கும், நீ மூக்கில் மோந்து பண்ணணும். வெச்சா போடுற அவஸ்தான். இவ்வளோ நேரம் வெளியே வராம உட்காந்துதான். அவ்வளோ விஷ கொடுக்கு, விஷ கொடுக்கு. அந்த வேலை பண்ணலாமா?
அவனுக்கு தைலம் கிடையாது, அவசரத்துக்கு அந்த தைலம்.
எல்லாத்துக்கும் காரணம் இந்த திருவிழா தான். ஏய், எப்படி தரா போச்சு? இதா. ஆ? வாழ்ந்தா என்ன மாதிரி பத்தினியா வாழணும்.